உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.
நீங்கள் அந்த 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 ஸ்பேஸை விட்டாங்கன்னா திமுக இல்லாமல் போயிடும். பாஜக அப்படிங்கிறது ஒரு நச்சு பாம்பு.
நாம் தமிழர் விமர்சனம் வரும்போது வன்னியரசு அவர்கள் தான் டைரக்ட் பண்ணிட்டாங்க இப்படின்னு ஒரு விமர்சனத்தை பொதுவெளியில்
செருப்பை வைத்து கட்சி நடத்துவது சீமாயானம். சீமான் பேச்சை எல்லா பேச்சையும் பாருங்க, ஒரு நாளாந்திர பேச்சாளர் மாதிரி தானே பேசுகிறாரு. எங்காவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து கண்ணியமாக பேசியிருக்கிறார் நீங்கள் சொல்லுங்கள், நான் அரசியல் விட்ட வெளியேறேன். இவங்க வந்து திசை திருப்புறாங்க. வருண்குமார் அப்படிங்கிற ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி, எங்கள் தலைவரை வந்து கடலூர் மாவட்டத்திலே உள்ள நுழையக்கூடாதுன்னு சொன்னவர் தான் எஸ்பி சைலேந்திர பாபு. அநாகரிகத்தினுடைய அடையாளம் அப்படின்னா நாம் தமிழர், ஆனால் அநாகரிகத்தினுடைய அடையாளம்னா சீமான் தான். இதுதான் தனிப்பட்ட முறையில்
நாம் தமிழர் நட்பு சக்தி இல்லைன்ற முடிவுக்கு
ஆணவ படுகொலை நடக்குது. இந்த படுகொலைக்கு பின்னாடி ராமதாஸ் இருக்குன்னா
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள் நம்மோடு இருக்கிறார். நடப்பு அரசியல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து அவரோடு விவாதிக்கலாம். வணக்கம்.
ஆமாம்.
கலைஞருக்கான நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. பாஜக அர பாஜகவை மாநில அரசாகவும் கட்சியாகவும் கடுமையா திமுக எதிர்த்து இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு மத்திய அமைச்சரை கூப்பிட்டு வச்சு இப்படி விழா நடத்தணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. விசிக எப்படி பார்க்க?
இல்லை, இது வந்து ஒரு ஒரு காலம் முழுக்க தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக, மாநில சுயாட்சிக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு மகத்தான தலைவர் கலைஞர். அவர் வந்து வாழ்நாள் முழுக்க சனாதனத்தை எதிர்த்தவர். பாஜக ஏற்றுக்கொள்கின்ற, அவர் நடைமுறைப்படுத்துகின்ற அத்தனை கோட்பாடுகளுக்கும் எதிராக செயல்பட்டவர் வந்து கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞர் அவர்களுக்கு அவர்கள் நாணயம் வந்து வெளியிடுவது அப்படிங்கிறது என்ன பின்னணி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஒரு நாணயம் வெளியிடுறதுன்னா ஒன்றிய அரசு தான் வெளியிட முடியும், தமிழ்நாடு அரசு வெளியிட முடியாது.
ஆமா. ம்.
அப்போ முழுக்க முழுக்க அவர்கள் வந்து அந்தந்த மாநிலத்தில் யார் வந்து ஒரு முன்னணி தலைவர்கள் அல்லது மூத்த தலைவர் யார் இந்த சமூகத்துக்கு வந்து சரியாக களம் களமாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களை வந்து வெளியிடுறாங்க. அப்போ வந்து ஒன்றிய அரசு இந்த நாணயத்தை வெளியிடுவது அப்படிங்கிறது ஒரு வாக்கு அரசியலாக மாற்றுறது அப்படிங்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் அப்படி பார்க்கல. உண்மையாகவே வந்து பாஜகவோடு ஒரு கூட்டணி வைக்கணும் அல்லது பாஜகவோடு இணக்கமாக போகணும்னு சொல்லி திமுக நினச்சிருந்தா இனிமே அவங்க வந்து அதை சொல்லி ஒன்றும் பயனில்லை.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அவங்க பண்ணியிருந்தால் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே இந்த நாணயத்தை வெளியிட்டு அவர்கள் வந்து அந்த கூட்டணியில் இருந்திருந்தாங்கன்னா இப்போ அவர் அமைச்சர்களாக இருக்கு ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த குற்றச்சாட்டுக்காக நான் சொல்கிறேன், ஒரு அவர்களுடைய அரசியல் லாபம், பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் அரசியல் லாபம், பா பாஜகவோடு நம்ம இணக்கமாக இருந்தால் நமக்கு ஒரு அரசியல் லாபம் இருக்குது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவங்க கணக்கிட்டு அதை பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறது பொருந்தும்.
ம் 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 புரியுது. ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, நீங்கள் இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு இங்கே ஒன்றும் இல்லை, அவங்களோட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் வந்து இருபத்தி ஒம்போதில் தான் நீங்கள் வந்து போக முடியும் நாடாளுமன்ற தேர்தல்.
இனி பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்க வேண்டிய காலம் ரொம்ப தூரம் இருக்குன்னு திமுக நினைச்சிட்டாங்க.
இல்லை, கோட்பாட்டு அடிப்படையில் அவங்க பாஜகவுக்கு எதிரானதாக இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒரு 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 செயல்பாடு தானே, இது வந்து ஒரு நாணயம்.
இல்லை, எப்போதுமே இந்த பாஜக ஒரு விஷயத்த வந்து அவ்வளோ சாதாரணமாக பண்ணிட மாட்டாங்க. சதா சனாதன எதிர்ப்பு பேசுகிற திமுக உடைய கோரிக்கையை ஏற்று கீழே இறங்கி வந்திருக்காங்கன்னா ஏதோ அஜெண்டா இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள்.
இல்லை, இருக்கலாம், அதாவது வந்து பாஜகவுக்கு இருக்கலாம், ஆனால் திமுகவுக்கு இருக்காதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
பாஜகவுக்கு இருக்கலாம், அவங்க வந்து இணக்கமாக போகணும்னு அவங்க விரும்பலாம்.
ம்.
இதை வச்சு உள்ளே வந்து நம்ம ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்கி நம்ம வந்து கட்சியை வளர்க்கலாம் கூட நினைக்கலாம், அது வேறு. ஆனால் வந்து அப்படி எனக்கு தோணல. பாஜ திமுகவினுடைய இருப்பே சனாதன எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பில் தான் அவங்களுடைய இருப்பே இருக்குது.
ம். ம்.
நீங்கள் அந்த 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 ஸ்பேஸை விட்டாங்கன்னா திமுக இல்லாமல் போயிடும். அப்போ கட்டாயம் வந்து திமுக வந்து இருக்கணும் அப்படிங்கிற விரும்புகிற திமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க, தலைமை இருக்குது. அதனால் இதை இந்த ஒரு ஒரு நாணயத்துக்காக தன்னுடைய நாணயத்தை விட மாட்டாங்க.
பாஜக எதிர்ப்புல திமுக நீங்க சொன்ன மாதிரி கூர்மையா இருக்கிறாங்க. பட்ஜெட்ல நமக்கான உரிய நிதி ஒதுக்கலன்னு சொல்லிட்டு நிதி ஆயோக் கூட்டத்தையே திமுக வந்து புறக்கணிச்சு, ஆனால் ஆளுநர் தேநீர் விருந்தை வந்து வரவேற்கிறாங்க, அங்க பங்கேற்கிறாங்க.
இல்லை, ஆளுநர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இன்னொரு அரசாங்கம் போல தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு திமுக அரசுக்கு எதிராக மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கே எதிராக செயல்படக்கூடியவர் வந்து ஆளுநர் அவர்கள். இப்போ சமீபத்தில் கூட வந்து
நாடை துண்டாட விரும்புகிறது திராவிடம்னு பேசுறாங்க.
திராவிடம் குறித்த கடுமையான க இதை முன்மொழிகிறாரு. சமஸ்கிருதம் வந்து ஒரு அபூர்வ மொழின்னு சொல்லி சொல்கிறாரு.
புனி புனித மொழின்னு சொல்லி
அப்படிப்பட்ட ஒரு ஒருவருடைய அந்த தேநீர் விருந்து வந்து கடந்த காலங்களில் எப்படி தேநீர் விருந்தை புறக்கணிச்சாங்களோ அது மாதிரி புறக்கணிச்சிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
புறக்கணிச்சாங்க. ஓகே, அதாவது எனது நிதி நெருக்கடி வருது, இது போன்ற பல்வேறு நெருக்கடிகள், அரசு ரீதியான நெருக்கடிகள் இருக்கிறதுனால இது எதிர்ப்பை கொஞ்சம் நம்ம தணிச்சுக்கலாம் அப்படின்னு திமுக முடிவுக்கு வந்துட்டு தான் சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மெட்ரோல நமக்கு ஒரு ஒரு ரூபாய் கூட அதில் ஒதுக்கப்படலை. பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கொண்டு வந்துட்டே இருந்தாலும் நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான சூழல் இருக்கு. ஸோ மத்திய மாநில அரசுக்கான எதிர்ப்பு வேண்டாம், இணக்கமா போயிடலான்ற ஒரு முடிவுக்கு திமுக வந்துட்டு தான் நினைக்கிறேன்.
இல்லை, மத்திய மாநில அரசுகளுடைய உறவு, அவர்களுடைய உரிமை, இது எல்லாமே நம்ம போராடி தான் பெறணும்.
ம்
இணக்கமாகி வந்து கடந்த முறை மரியாதைக்குரிய பழனிசாமி அவருடைய தலைமையில் அரசு இருக்கும்போது இணக்கமாக இருந்தாங்க. இணக்கமாக இருந்து என்ன வந்து சாதிச்சிட்டாங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம வந்து முன்வைக்க வேண்டியது இருக்குது. பாஜக அப்படிங்கிறது ஒரு நச்சு பாம்பு.
ம்
அல்லது வந்து ஆழகால விஷத்தை வந்து வாய்க்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மிக மோசமான ஒரு எப் எப்படி வேணாலும் சொல்லலாம்.
Right right.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு கும்பலோடு நம்ம வந்து இணக்கமாக இருக்கிறதே வந்து நம்மளை அழிச்சுக்கிறோம். பல மாநிலங்களில் அப்படி தான் வந்து மாநில கட்சிகளை வந்து அவங்க கபலீகரம் செய்கிறாங்க, அழிக்க நினைக்கிறாங்க. இது எல்லாமே தெரியும். அதனால் வந்து இந்த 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 மாதிரியான ஒரு இணக்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறத நான் நம்பலை.
அண்மையில விசிகனுடைய தலைவர் திருமாவளவனுடைய பிறந்த நாள்ல மாற்றுக் கட்சியினருடைய அதிகமாக விமர்சிக்கப்பட்ட கவிதைகள், பேச்சுகள் வந்து அதிகமாக இடம்பெற்றதா ஒரு விமர்சனம் இருக்கு. ஏன் அப்படி? அது ஒரு வாழ்த்து மேடையாக தானே அமைஞ்சிருக்கும்.
பொதுவாக கவியரங்கம், எந்த கவியரங்கமாக இருந்தாலும் நடப்பரசியலோடு வந்து அவங்க வந்து அதை இணைச்சி தான் அந்த கவிதையை படிப்பாங்க. மோடி குறித்து பேசுகிறதா இருந்தாலும் எல்லாமே வந்து அதை வந்து பண்ணுவாங்க.
ம்
இப்போ மோடியை விமர்சனம் பண்ணுறாங்க. கடந்த முறை வந்து மக்கள் கவிஞர் கபிலன் அவர்களுடைய தலைமையில் பண்ணாங்க.
ம் கவியரங்கம்.
அதில் மோ மோடி பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி தான் அதில் வந்து, அதனால் வந்து கவிஞர்கள் அவங்க வந்து சுதந்திரமாக அவங்க வந்து கருத்து சொல்கிற ஒரு நிலை தான் இருக்குது.
ம் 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 ஓகே.
அது எங்கள் மேடை வந்து எப்போவுமே யாரும் வந்து கருத்து சொல்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் நம்ம வந்து வைக்கிறதில்ல. அப்போ ஒரு கவிஞர்கள் வந்து வர்றாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன கவிதை எழுதிட்டு வந்திருக்கீங்க கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு உங்களை மேடை ஏற்றுவோம்னு சொல்கிறதுக்கு வந்து அது நாகரிகம் இல்லை.
ம் அது நாகரிகமாக இருக்கு.
அப்போ அவங்க வந்து பிறந்தநாள் கவிதை கவியரங்கம், அதில் ஒவ்வொரு கவிஞர்களுக்கும் நாங்கள் தலைப்பு கொடுத்துட்டோம்.
ம் ம்
இப்போ பெரியார் அப்படின்னா பெரியார் சம்மந்தமாக வந்து நீங்கள் கவிதை படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவங்க அதோடு இணைச்சி விடுதலை சிறுத்தைகள் என்ன மாதிரியான அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அவங்க வந்து படிக்கிறாங்க.
ம் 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 ம்
விடுதலை சிறுத்தைகள் என்ன மாதிரியான அரசியலை வந்து தமிழ்நாட்டில் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, அல்லது யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க, யாரெல்லாம் வந்து நட்பு சக்தியாக இருக்கிறாங்க, பகை சக்தியாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மேடையில் வந்து படிக்கிறாங்க.
ம்.
அதனால் வந்து அதை வந்து நம்ம வந்து கவிஞர்களை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டுக்கு பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து அதை பார்க்கணும்.
அந்த மேடையில வாசிக்கப்பட்ட அனைத்து கவிதைகளுக்கும் விசிகாவுக்கு ஏற்பு இருக்குதுன்னு.
ஆமாம், அதாவது கோட்பாட்டு ரீதியாக வந்து இருக்கிற கவிதைகளை நம்ம வந்து ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
சிலர் வந்து சிலேடையாக வந்து சொல்கிறாங்க.
ம்
அது அந்த அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை இல்லை நம்ம அங்கே அந்த அரங்கமே வந்து கைதட்டுதில்ல, அது ஏற்பிசை தானே.
ம்
எந்த எல்லா கவிதைகளுக்கும் வந்து அங்கே இருக்கிற ஆடியன்ஸு, அங்கே இருக்கிற மக்கள், அந்த அரங்கம் வந்து கைதட்டி வரவேற்கிறதுனாலே வந்து அது வந்து எதிரான மனநிலையில் இல்லைங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியை குறிப்பிட்டு விமர்சிக்கப்பட்ட கவிதைகள் எல்லாம் அது இரு கட்சி முரணா மட்டுமே பார்க்க முடியாது, ஒரு ஒரு சமூக முரணை உருவாக்க முயற்சிக்கிறாங்கன்ற விமர்சனங்கள் பொது வெளியில வைக்கப்படுது நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, அதாவது சமூக முரண் அப்படிங்கிறத வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான் வைக்கிறார். ஒரு கட்சி எடுக்கிற நிலைப்பாடு, இளவரசன் படுகொலை, மூன்று சேரிகள் கொளுத்தப்படுது. அப்போ இந்த இது வந்து இந்த இந்த முரணை அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அது அவர் வந்து அனைத்து சமுதாய பேரமைப்பாக வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு வராரு. பாருங்கள், தலித்துகள் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பொண்ணு நம்ம பொண்ணுங்களை வந்து இது பண்ணுற சீரழிக்கிறாங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு ஏமாத்துறாங்க அப்படிங்கிற இதை சமூக முரணாக மாற்றுறது யார்?
ம்
ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க, அவங்க வந்து திருமணம் பண்ணுறாங்க. அதை வந்து ஒட்டுமொத்த சமூகத்தின் பேரில் பழியை போட்டு அதை இன்னொரு சமூகத்துக்கு எதிராக முரண்பாட்டை உருவாக்குறது யார்?
ம் ம்
காதல் அப்படிங்கிறது ஒரு இயல்பானது. அந்த சமூக முரணை உருவாக்குறது யார்? அவர் தான், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான்.
ம்
அப்போ முழுக்க முழுக்க இந்த சமூகத்தில் வந்து இருக்கிற அந்த சமூக சமூக கட்டமைப்பை வந்து சாதிய கட்டமைப்பை வந்து அழிச்சொழிக்கிறதுக்கு அவர் வந்து முயலாமல் அதை வந்து தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துகிறாரு.
ம்
இதை வந்து கவிஞர்கள் வந்து அதை வந்து ரொம்ப எளிமையாக ரொம்ப எளிதாக இன்னும் இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் இன்னும் கூடுதலாக சொல்லியிருக்கணும், ஆனால் குறைவாக தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற.
இன்னும் கூடுதலாக சொல்லியிருக்கணும்.
ஆமாம், இது வந்து நீங்கள் வந்து இவ்வளவு மோசமாக ஒரு சமூகத்து சமூகத்தையே பால்படுத்துகிற ஒரு அஜெண்டாவை வச்சுட்டு செயல்படுறவரை வந்து கவிஞர்கள், இலக்கியவாதிகள், படைப்பாளிகள் நீங்கள் வந்து அவங்கள அம்பலப்படுத்தணும்ல. ஒரு விடுதலை போராட்டம் நடக்குதுன்னா அந்த விடுதலை போராட்டத்தில் வந்து இலக்கியவாதிகள், கவிஞர்கள், படைப்பாளிகள் எல்லாம் பங்கெடுத்ததுனால தான் அந்த விடுதலை போராட்டம் வெற்றி அடையுது.
நம்ம என்னைக்குமே தனிநபர் விமர்சனத்தை ஏற்கிற கட்சியா இருக்காதுன்னு நான் நம்புறேன். அப்படி இருக்கும்போது ராமதாஸ் அவர்களையோ அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ தனி மனித தாக்குதல்களும் சேர்ந்தே நிகழ்த்தப்பட்டுச்சு.
இல்லை
உள் ஒதுக்கீடு கேட்கிற அவங்களுடைய கோரிக்கையை வந்து கொச்சைப்படுத்திட்டாங்கன்றதை நம்ம மறுக்க மறுக்க முடியாது.
இல்லை நீங்கள் நீங்கள் அந்த கவிதை எழுதியிருக்கிறாங்க, அவங்க கவிஞர் சினேகா அவர்கள் தான் வந்து அந்த கவிதை எழுதியிருக்காங்க.
ம்
அவங்க அவங்க புரிந்து கொண்டதிலிருந்து அந்த கவிதையை வந்து பாடியிருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய மொழியில் அவங்க படிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கறது தவறு.
ஓகே, ரைட்.
அது வந்து இப்போ அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போ என்னுடைய மொழியும் தலைவர் தலைவருடைய மொழியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ம் ம்
அவர் வரும் ஒரு மெச்சூர்டாக வந்து சொல்லுவார். இப்போ நாங்கள் வந்து அதே அளவில் சொல்ல முடியாது.
ம்
அப்போ கவிஞர்கள் அவர்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, அந்த மொழியை சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அப்படின்னு சொல்கிறதே அப்படிங்கிறது வந்து கவிஞர்களை வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி, அவர்களை வந்து நீங்கள் வந்து அச்சுறுத்துகிற ஒரு முயற்சியாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி சொல்கிறது
ரைட். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுச்சு. இந்த நாம் தமிழர் விமர்சனம் வரும்போது வன்னியரசு அவர்கள் தான் டைரக்ட் பண்ணிட்டாங்க இப்படின்னு ஒரு விமர்சனத்தை பொது வெளியில வைக்கிறாங்க. அந்த கட்சியினர் குறிப்பாக வைக்கிறாங்க.
இது இது படைப்பாளிகளை கொச்சைப்படுத்துறது.
ம்
அவங்களுடைய கருத்துரிமை இருக்குது, அவர்கள் சுதந்திரமாக செயல்படுறாங்க, ஏதோ அவங்களுக்கு எழுத தெரியாது நாங்கள் எழுதி கொடுத்தது போல் சொல்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, இது கவிஞர்களை வந்து கொச்சைப்படுத்துறது.
ம்
கடந்த முறை கவிஞர் கவிஞர் கபிலன் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் திரைப்பட பாடல்கள் வந்து ஒரு ஆயிரம் பாடல்கள் எழுதினவர்.
ஆமாம்
கலைஞருக்கு அவர் கவிதை படிச்சிருக்கிறாரு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கவிதை படிச்சிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
கடந்த முறை அவருடைய கவிதையில் ரொம்ப முக்கியமான கவிதை வந்து ராமர் ராமர் வந்து சிம்மாசனத்தை வைத்து அரசியல் செய்தது ராமாயணம்.
ராமாயணம்.
செருப்பை வைத்து கட்சி நடத்துவது சீமாயானம். யார் படித்தது? அவர் படித்தது. இதில் என்ன வந்து நீங்கள் வந்து சொல்ல முடியும்? நாம் தமிழர் குறித்தோ சீமான் குறித்தோ வந்து ஒரு கவிதை படிக்கிறாங்கன்னா சொந்தமாக வந்து எழுதுகிறாங்க, சொந்தமாக வந்து பேசுகிறாங்க. ஆனால் நாம் தமிழருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சாதாரண விமர்சனங்களை அவங்க வந்து இவ்வளவு பேசுகிறாங்க அப்படின்னா, சீமான்லேருந்து அவங்க கட்சியில் இருக்கும் யாராவது ஒருத்தர் நாகரிகமாக வந்து ஏதாவது ஒரு இடத்துல பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்கள். அவ அவங்க நான் நார்மலான பேச்சுலேயே, உரை வீச்சுலேயோ இல்லைன்னா வந்து எங்காவது மேடை பேச்சுலேயோ
இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க மிஸ் பண்ணி பேசிடுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. தினசரி அப்படியே அப்படி பேச மாதிரியான
இல்லை, நீங்கள் தின நீங்கள் சீமான் பேச்சு எல்லா பேச்சும் நீங்கள் பாருங்கள், சீமான் பேச்சு எல்லா பேச்சையும் பாருங்கள், ஒரு நாளாந்திர பேச்சாளர் மாதிரி தானே பேசுகிறாரு. எங்காவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து கண்ணியமாக பேசியிருக்கிறார் நீங்கள் சொல்லுங்கள், நான் அரசியல் விட்ட வெளியேறேன். எங்காவது ஒரு இடத்துல சொல்லுங்கள்.
இல்லை, அங்கங்க விமர்சிக்கப்படுது, நான் இல்லைன்னு சொல்ல
அங்கங்க இல்லை, ஒட்டுமொத்த பேச்சுமே ஒரு வன்மமான பேச்சு, அநாகரிகமான பேச்சு. முழுக்க வந்து யாராவது திட்டுறது தான் அவருடைய பாணியாக இருக்குது. ஒரு ஒரு எஸ்பியை வந்து நீங்கள் வந்து ஒரு சாதாரண சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லைன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பேசுறதுங்கிறது அவருடைய உரிமை. அதில் வந்து க ஒரு ஒரு எஸ்பியை வந்து கடுமையாக பேசுறது இது வந்து இது ஒரு நாகரிகமா?
இல்லை, அதுல அவங்க உள்நோக்கம் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. விக்கிரவாண்டியில பேசின பேச்சுக்கு குற்றாலத்துல இருக்கிற ஒருத்தரை திருச்சி போலீஸ் போய் கைது பண்றாங்க. அங்க வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இருக்காங்க, அவருக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, நீங்கள் குற்றவாளிகள் வந்து அமெரிக்கா போனாலும் கைது பண்ணுறாங்கல்ல, மும்பைக்கு போனாலும் கைது பண்ணுறாங்கல்ல, அந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டவர்கள் யாரோ அவர் எந்த மா மாவட்டத்தில் இருந்தாலும் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் கைது செய்வதற்கான சட்டம் வழங்கி இருக்கிற உரிமை
இல்ல, அது மறுக்கல. பட் திருச்சி காவல்துறை அதை கையில் எடுத்துக்குது, டேக் ஓவர் பண்ணிக்குது. அப்ப நாம் தமிழரை வந்து அட்டாக் பண்றதுக்கு வருண்குமாரை தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சிருக்கு அப்படின்னு அவங்க.
இல்லைங்க. என்னுடைய கேள்வி, திருச்சியில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் அந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் அவர் தான் நடவடிக்கை எடுப்பார், வேறு எந்த மாவட்ட எஸ்பியும் பண்ண மாட்டாங்க.
ஆமா, அவர் தான் பண்ணணும்.
இவ இவங்க வந்து திசை திருப்புறாங்க. வருண்குமார் அப்படிங்கிற ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் ஏன் வந்து இவங்க மேலே ஏன் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து பழி வாங்குற நடவடிக்கை எடுக்கிறாரு?
ம் ம்
இன்றைக்கி உண்மையாகவே வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக வந்து காவல்துறையால் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அது தலித்துகள், பெண்கள், பழங்குடிகள் தான். நான் என் கோபம் வந்து எங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் நாங்களே வந்து அதை அதை வந்து கண்ணியமாக கடக்கிறோம், அல்லது கண்ணியமாக அதை எதிர்கொள்கிறோம், அது சட்டப்பூர்வமாக நாங்கள் எதிர்கொள்கிறோம். யாரும் தனிப்பட்ட முறையில் அவங்க வீட்டில் பொம்பளைகளை போய் திட்டுறது இல்லைல்ல.
ம்
நாம் தமிழர் கட்சிக்காரங்க மரியாதைக்குரிய வருண்குமாருடைய வீட்டில் பெண்கள் வந்து திட்டுறாங்க.
ம்
அவங்க துணைவியாரும் எஸ் எஸ்பி, அவங்களும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான்.
ம் நந்திதா பாண்டே.
அவங்களையும் வந்து நீங்கள் வந்து ஒருமையில் திட்டுறீங்க, கடுமையாக திட்டுறீங்க. வருண்குமாரை நீங்கள் வந்து அவருடைய நடவடிக்கை பிடிக்கலாம்னு நீங்கள் பொலிட்டிக்கலாக ஃபேஸ் பண்ணலாம்.
ம்
நீங்கள் வந்து அவங்க வீட்டில் போய் பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி திட்டுறீங்கன்னா இது மாதிரி ஒரு கோழைகள் யாரும் இருக்க முடியாது. ஃபேஸ் பண்ணுறதுன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம்.
ம்
காவல்துறையினுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்து அவ்வளோ மோசமாக நாங்கள் வந்து பார்த்தவங்க. எங்கள் தலைவரை வந்து கடலூர் மாவட்டத்துக்குள்ளேயே உள்ளே நுழையக்கூடாதுன்னு சொன்னவர் தான் எஸ்பி சைலேந்திர பாபு. உள்ளே நுழையக்கூடாதுன்னு சொன்ன ஒருத்தர் வந்து உள்ளே நுழையிறாரு அப்படின்னா நாங்கள் எப்படி சேலஞ்ச் பண்ணி வந்திருப்போம் பாருங்கள். விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கி வளர்ந்துருக்குறோம் அப்படின்னா வந்து காவல்துறையுடைய ஒடுக்குமுறையால் தான் நாங்கள் வளர்ந்துருக்குறோம். அப்போ நீங்கள் அதை அதுக்காக நாங்கள் போய் சைலேந்திர பாபு வீட்டில் போய் அவங்க பொம்பளைகளை போய் நாங்கள் திட்டுறோம் அப்படின்னா எப்படி அது ஒரு நாகரிகமான செயலா? ரொம்ப அநாகரிகத்தினுடைய அடையாளம் அப்படின்னா நாம் தமிழர், அட அநாகரிகத்தினுடைய அடையாளம்னா சீமான் தான்.
இல்ல, நாம் தமிழர் வெர்சஸ் விசிகான்னு இல்லாம நாம் தமிழர் வெர்சஸ் வன்னியரசு அவர்கள் அப்படின்னு இருக்கிறது தான் நம்ம சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. அவங்க உங்களை குறி வச்சு திட்டுறாங்க, நீங்க அவங்களை குறி வச்சு திட்டுறீங்கன்ற மாதிரியான ஒரு போக்கு.
இல்லை நான்
இது இரு கட்சியினுடைய முதலா இல்லை இரு தனிப்பட்ட நபர்?
இல்லை அதாவது எப்படி வேணாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம், அது நான் இது பண்ணல. தொடர்ச்சியாக எனக்கு வந்து திரு சீமான் அவர்கள் எனக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே நண்பர் தான். அவர் தமிழ் தேசிய அரசியலாக விடுதலை புலிகள் ஆதரவில் நான் வந்து முழுமையாக ஆதரவு தெரிவித்தேன்.
உடன்மை.
ஆனால் அவருடைய செயல்பாடுகள் வந்து தமிழ் தேசிய அரசியல் நோக்கி பயணிக்கலை. அவருடைய செயல்பாடுகளை வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு கிளை அமைப்பாக செயல்படுது அப்படிங்கிறத நான் தான் முதல்ல வந்து அம்பலப்படுத்தினேன். நான் இன்னைக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். அவருடைய நாம் தமிழர் ஆவணம்னு ஒரு ஆவணம் போட்டாங்க. அந்த ஆவணம் குறித்து நான் தான் முதல்ல எழுதுறேன். நான் எழுதி முடிச்சோம்னா அந்த புத்தகத்தை அவங்க திரும்ப பெற்றாங்க. சேலஞ்ச் பண்ணுறேன், நான் அந்த புத்தகத்தை திருப்பி கொண்டு வர முடியுமான்னு கேட்குறேன்.
நாம் தமிழர் அப்படின்னு ஒரு புத்தகம்.
ஆவணம், கொள்கை ஆவணம், கொள்கை ஆவணத்தை பேராசிரியர் மருதமுத்துனுடைய முயற்சியில் அதை பண்ணோம்னு சொல்லி அவர் தான் வெளியிட்டாங்க.
ம் ம்
அது குறித்து வந்து நான் தான் அதை முதல்ல எழுதுகிறேன். அதுக்கப்புறம் கீற்றுலேருந்து அதை தொடர்ச்சியாக ஒரு புத்தகமாகவே வந்து என்னுடைய கட்டுரைகள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகமாக போட்டாங்க.
ம்
அதற்கு பிறகு அந்த நூல் வந்து இது இந்த ஆவணத்தை நாங்கள் திரும்ப பெறுறோம். சாதிய கட்டுமானம், அடி கட்டுமானம், பெண்கள், மதம், இது எல்லாத்தையும் சேர்ந்து அவர் வந்து ஒரு ஒரு அவங்களுடைய கொள்கை ஆவணம் சொன்னாங்க.
ம்
ஏன் இன்றைக்கி அந்த ஆவணம் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இதான் எங்களுடைய பிரகடனம் சொல்ல சொல்லுங்கள். அப்போ நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் திட்டலையே, தனிப்பட்ட முறையில் நான் எங்கேயுமே நான் வந்து அவரை வந்து எங்கே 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 பேசியிருக்கிறேன், மேடையில் நின்று செருப்பை காட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள் சீமான மாதிரி.
ம்
இதுதான் தனிப்பட்ட முறையில்.
நாம் தமிழர் நட்பு சக்தி இல்லைன்ற முடிவுக்கு.
இல்லை நான் அதை அது வந்து எங்கள் தலைமை வந்து முடிவெடுக்கும், அது தனி. நான் வைக்கிற விமர்சனம் வந்து செயல்பாட்டு அடிப்படையில் வைக்கிற விமர்சனம். வருண்குமார் குறித்து வந்து அவர் வைக்கிறாருன்னா அதில் வந்து எனக்கு மாற்று கருத்து இருக்குது.
ம் ம்
தமிழ் தேசியம் குறித்து அவர் பேசுகிற கருத்துக்கள் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. அவர் பேசுகிறது தமிழ் தேசியமே இல்லை, அவர் பேசுகிறது இந்திய இந்திய தேசியத்தினுடைய இந்துத்துவத்தினுடைய ஒரு பகுதியை தான் அவர் வந்து பேசுகிறாரு.
ஓகே. ம் ம்
ஆனால் பேர் மட்டும் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறாரு. பிரபாகரன் பேசின தமிழ் தேசியம் விதுவா? என்னைக்காவது வந்து சிங்களர்களை பார்த்து அவர் வந்து செருப்பை கட்டி காட்டியிருக்கிறாரா? இல்லை துப்பாக்கியாவது காட்டியிருக்கிறாரா? அவர் அவர் இராணுவத்துக்கு எதிராக தான் அவர் துப்பாக்கி எடுத்திருக்கிறாரு.
இல்லை.
அப்பாவி சிங்கள மக்களுக்கு எதிராக பண்ணலை.
ம் ம்
சிங்கள தேசிய இனம் வந்து நமக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அரசுக்கு எதிராக தான் அவர் போராடுறாரு.
இல்லை இந்தியாவுக்கு எதிராக அவர் எங்காவது பேசியிருக்கிறாரா? த தன்னோட ரெண்டாயிரத்தி எட்டு வரை வந்து மாவீரர் நாள் உரை இருக்குது, எங்காவது இந்தியாவுக்கு எதிராக பேசியிருக்கிறாரா? காங்கிரஸ்க்கு எதிராக பேசியிருக்கிறாரா? இது இது எல்லாமே வந்து அவர்
இல்ல, இந்த செக்மெண்ட்ல இறுதியான ஒரு கேள்வி வைக்க விரும்புறேன். நீங்க ஆர்எஸ்எஸ் இயக்கத்தோட அவங்க தொடர்பு இருக்காங்க, இல்ல அவங்க சாயல்ல இருக்காங்க, பிஜேபியோட பி டீம் அப்படின்ற முடிவுக்கு நீங்க எதன் அடிப்படையில் வரீங்க?
வெறுப்பரசியல், அடிப்படை வந்து வெறுப்பரசியல். முஸ்லீம்ஸு கிறிஸ்டின்ஸ்லாம் சாத்தானுடைய பிள்ளைகள்ங்கிற அந்த வார்த்தை எங்கேருந்து வரும்? அதை யார் சொல்லுவாங்க? இது வந்து சாவர்கர் சொன்னது. இவங்கெல்லாம் வந்து இந்துக்கள் அல்லாத முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானுடைய பிள்ளைன்னு சாவர்கர் சொன்னதை இவர் இப்போ சொல்கிறாரு. நீங்கள் இதை விட வேறு என்ன நீங்கள் சொல்ல முடியும்? தமிழ் இந்துன்றாருங்க.
மதமே கிடையாதுன்னு நிறைய மேடைகள்.
இல்லை நீங்கள் அதாவதுங்க, அவர் தான் போய் திருச்செந்தூரில் போய் மொட்டை எடுக்கிறாரு, அவர் தான் வந்து பார்ட்னர்களை வச்சுக்கிட்டு சீமான் நாடார் யமகா நமகா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறாரு. எல்லாமே ஒரு நாடகம் போலி. சும்மா வெளியில் வந்து நான் வந்து நாங்கள் இந்துவே இல்லைன்னு சொல்கிறேன், அப்புறம் ஏன் தமிழ் இந்துன்ற, அப்புறம் ஏன் பேருக்கு பின்னாடி நீங்கள் வந்து சிவநாடார் அப்படின்னு சொல்லி சிவானி நாடாரா அவங்க பொண்ணை பற்றி சொல்கிறாரு. நாடார் அப்படிங்கிறது வந்து பெருமைக்குரியது, அது ஜாதி இல்லைன்றாரு. அப்போ வந்து நீங்கள் வந்து இந்து மதத்தினுடைய பாதுகாப்பே வந்து ஜாதி தான். அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்து மதம் குறித்து தெளிவுபடுத்துகிறாரு. நீங்கள் வந்து சாதிகளுடைய தொகுப்பு தான் இந்து மதம், இந்து மதம் தான் வந்து ஜாதி தான் இந்து மதத்தை பாதுகாக்குதுன்றாரு. நீ அதை தானே நீங்கள் செய்கிறீங்க. வந்து ஒரு போலி தமிழ் தேசியவாதி, தமிழ் தமிழ் தேசியவாதி இல்லை, போலி தமிழ் தேசியவாதி. தமிழ் தேசியத்தை இப்போ எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, இது ரொம்ப முக்கியமானது. தமிழ் தேசியத்தை அழித்தொழிப்பதற்காக அனுப்பப்பட்டவர் தான் வந்து சீமான். ஏன் இதை சொல்கிறோம்னா, தமிழ் தேசியம்ங்கிறது வந்து ஒரு ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்கணும். தமிழ் தேசியம் குறித்த அந்த பார்வையை வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு இணக்கத்தை உருவாக்கணும். நீங்கள் வெறுப்பை வந்து கக்குறீங்க. தமிழ் தேசியம்னா இப்போ இளைஞர்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு அரசியலாக மாறி போச்சு. யாராவது திட்டணும், தமிழ் தேசியம்னா என்னென்னா யாராவது திட்டணும் அப்படிங்கிற இடத்துக்கு போகுது.
இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விமர்சிக்க நான் கட்சி ஆரம்பிக்கல அப்படின்னு பேசுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு நல்லிணக்கத்தை நோக்கி ஒரு நகர்வாதனா.
ஆணவ படுகொலை நடக்குது, இந்த படுகொலைக்கு பின்னாடி ராமதாஸ் இருக்குன்னா ராமதாஸை விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொன்னால் எப்படி? பாமக விமர்சனம் பண்ணாதீங்கன்னா எப்படி? அப்போ எப்படி தமிழ் தேசியம் வந்து வழங்கும்? இந்த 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 தமிழ் சமூகத்தில் வந்து மிக மோசமாக வந்து தமிழ் சமூகம் பிளவுபட்டிருப்பது காரணம் வந்து சாதியாக வேற என்னவா இருக்குது? அப்போ சாதிய கட்டமைப்பை பாதுகாப்பது எது? உண்மையான தமிழ் தேசியவாதிகள் யாரை எதிராக இருப்பாங்க? சாதியவாதிகளை தான் எதிராக இருக்க முடியும். ஏன்னா தமிழ் சமூகத்தினுடைய ஓர்மைக்கு வந்து எதிராக இருப்பவர்கள் சாதியவாதிகள் தான்.
ம்
நீங்கள் அவங்கள தான் எதிராக இருக்கணும். ஆனால் திராவிடம் அப்படிங்கிற பேரில் கலைஞரை நீங்கள் எதிர்க்கிறீங்க, திமுகவை எதிர்க்கிறீங்க. அப்போ உங்கள் அஜெண்டா என்ன? திராவிட எதிர்ப்பை முன்வைக்கிறீங்க. திராவிட எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து தமிழ் தேசியத்துக்கான அழகு இல்லை.
ம்
நீங்கள் இந்திய தேசிய எதிர்ப்பு தான் வந்து தமிழ் தேசியத்தினுடைய காப்பாக இருக்க முடியும். அப்போ உங்களுடைய முழு அஜெண்டாவும் ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு கிளை அமைப்பாக ஆர் நாம் தமிழர் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எனக்கு வந்து அழுத்தமாக ஆழமாக வந்து நான் வந்து வாதிட முடியும். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
நாத்தாக்கா வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொன்று ஒன்று ஒன்றா பேசுவாங்க, ஒவ்வொரு இடங்களையும் வேறு மாதிரி பேசுவாங்க.
ம்.
ஆனால் இது வந்து கோட்பாட்டு அடிப்படையில் நான் பேசுகிறேன்.
அது வந்து பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையாக பதிலளிச்சீங்க. நன்றி.
நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள், ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு.